சாமி எப்படி உடம்புல பேசும்? உண்மையான நிகழ்வுங்க. குலதெய்வத்தை முழுமையா நம்புறவங்களுக்கு குலதெய்வம் எந்த அளவு உயிர்ப்புத்தன்மையோட இருக்கு, குலதெய்வம் எந்த அளவு சக்தியோட இருக்கு, எந்த அளவு தாம் மக்க கூட பேசுது அப்படிங்கிறதுக்கு உண்மையான நிகழ்வு. இந்த பதிவு நீங்க யாரும் சாதாரணமா எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, சாமி நம்ம கிட்ட எப்படியெல்லாம் பேசும், நம்ம நமக்கு எப்படி வழிமுறையை சொல்லி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்று. சரிங்க, ஒரு குலதெய்வ எல்லை, குலதெய்வ எல்லையில ரொம்ப வருஷம் கழிச்சு சாமி கும்பிட போறாங்க. அந்த இடத்துல தலைமை தெய்வம் அங்காள ஈஸ்வரி. அந்த தலைமை தெய்வத்துக்கு அங்காள ஈஸ்வரிக்கு அங்க கரகம் சோடிக்கணும். ஆதி காலத்துல சோடிச்சிருக்காங்க. இப்ப அறுபது வருஷம் கழிச்சு அந்த தாயே எனக்கு அந்த கர கரகனை சோடி அப்படின்னு சொல்லுது ஒண்ணு. இது எப்படி உடம்புல எப்படி சொல்லும், எப்படி பேசுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த அங்காள ஈஸ்வரிக்கு கூட காவலா வர்றது கருப்பன், சங்கிலி கருப்பன். அந்த சங்கிலி கருப்பனுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு அந்த தாய் அங்காள ஈஸ்வரி சொல்லுது. ஏன் என் கூட காவலா என்ன காத்து வர்றவன் சங்கிலி கருப்பனப்பா, அந்த சங்கிலி கருப்பனுக்கு நீ இதெல்லாம் தேவை அப்படின்னு அந்த தாய் அங்காள ஈஸ்வரி சொல்லுது. இது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த தாய் அந்த கரகத்தை சோடிச்சு அந்த கரகம் வர்ற வழியில ரொம்ப அலங்காரமா ரொம்ப அலங்காரமா எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த வான வேடிக்கைகளும் அதே சமயம் மின் விளக்குகளும் ரொம்ப பூஞ்சோலையா அந்த வீதி மாறும் பாத்தீங்களா, அதையும் கண்ணில் காட்டுது. இது எப்படி காட்டி கொடுத்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது காட்டி கொடுக்கறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது குலமக்களுக்கு கொடுத்த உத்தரவு. எப்படி நீ செய்யப்பா, நீ செய்ய, நானு உன் கூட நிக்கிறேனப்பா, நீ பாரப்பா என்னுடைய அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவோட உருவத்தை, அந்த அம்மாவோட தத்ருவத்தை தாம் பிள்ளைகளுக்கு யாருக்கு மலை போல யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுக்கு அந்த தாய் காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குதுன்னு பாருங்க. கனவு யாருக்கு? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு ஒரு கனவு. எதுக்கு கனவு? அந்த கரகத்துக்கு. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு சாமியாடி, என் மேல ஒரு சாமி வருது, பெரும் தெய்வம் வருது, ஒரு தலைமை தெய்வமே கூட வருதுன்னு வச்சுக்குவான். நான் என்ன பண்றேன், அந்த தாயோட கரகத்தை நான் சோடிக்கிறேன். காட்டி கொடுக்குது யார? என் பங்காளிக எனக்காக கரகம் சோடிக்கிறாங்கிறத காட்டி கொடுக்குது. நான் இருக்கேன் அப்படின்னா, நானு ஆதி காலத்துல அதாவதுங்க இப்ப வந்து ரொம்ப கரகம் ஜோடிக்கிறது ரொம்ப அழகாக, ரொம்ப சக்தி பூர்வமாக அழகான இயற்கை சார்ந்த பொருட்களை, தீர்த்தங்களை, இது போன்ற நிறைய இந்த இந்த தேங்காய், அந்த தென்னம் பூ உரிகளை, இது மாதிரி நிறைய பொருட்களை சேர்த்து செஞ்சாலும் ஆதி காலத்துல ரொம்ப எளிமையா எப்படி செஞ்சிருக்காங்கிறது கூட இருக்கலாம். அப்ப அந்த இடத்துல இந்த அம்மா எப்படி கண்ணில் காட்டுது அப்படின்னா, அந்த கரகம் கீழே ஒரு குடம், அந்த குடத்துக்கு மேல தேங்காய், அதாவது அந்த என்ன சொல்ற அந்த சொம்பு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த சொம்பு, அந்த சொம்புக்குள்ள தீர்த்தம், அதுக்குள்ள தேங்காய், அந்த தேங்காய்க்கு மேல அந்த கரகத்தோட உருவம் வரும் பாத்தீங்களா. இப்பெல்லாம் பூவுல கட்டி அதுல முகம் வச்சு வரும். அப்ப அவருக்கு எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அதுதான் அதிசயம். ஒரு கரகத்தை சோடிக்கிற மாதிரி இந்த காலத்துல சோடிக்கிற மாதிரி காட்ட வேண்டியதானே, ஏன் அப்படி காட்டல? ஆதி காலத்துல அதாவது கரகம்ங்கிறத எப்படி அழகா அந்த தாய் அந்த அந்த அது எப்படி பேசுது அப்படின்னா, அவர் என்ன பண்றாரு, மண்ணுல கரகம் செய்யறாரு. மண்ணுல எப்படி செய்யறாரு அப்படின்னா, மேல அதனுடைய மேற்பகுதி கூம்பா இருக்கு பாத்தீங்களா, அந்த கூம்பா இருக்கிற பகுதியை மண்ணுல அந்த செஞ்சு அந்த மேல அந்த கரகத்துக்கு தலையோட அமைப்பு எப்படி உருண்டையா இருக்குமோ அதுல ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த மண்ணையும் அந்த மண்ணு அந்த அந்த மண்ணுக்குள்ள ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை வச்சு தலையின் மேற்பகுதியை அதை அழகா உருண்டையா செஞ்சு அந்த எலுமிச்சம்பழமானது கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நூலை வச்சு கட்டுறாரு. இது எப்படி? இது உத்தரவு. எதுக்கு உத்தரவு? கரகத்துக்கு உத்தரவு. அந்த கரகத்தை அவர் சோடிக்கிறாரு. இந்த தாய் அந்த அங்காள ஈஸ்வரியை வச்சு கரகத்தை சோடிக்கிறாரு. இது ஒண்ணு. இன்னொன்னு, இது வந்து இதுப்பா நீ ஆ நீ ஜோடியப்பா, உன் கூட நான் நிக்கிறேன், மலவோல நான் நிக்கிறேன்டா, இந்த அகிலத்தை காத்து கொடுக்கிற தாய் மலவோல உன்கிட்ட நிக்கிறேனப்பா, என் குலமக்கிட்ட நான் நிக்கிறேனப்பா, நீ செய்யப்பா அப்படின்னு கொடுக்கிற உத்தரவுங்க, உத்தரவு. சரி, இது உத்தரவு கொடுத்துருச்சா? அந்த தாய் வர்ற அந்த கரகத்தை சோடிச்சு அந்த தாய் அந்த சாமி இறங்குற அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடி இருப்பாங்க பாத்தீங்களா, அங்காள ஈஸ்வரி, அங்காள ஈஸ்வரி சுமக்கிற அந்த சாமி ஆடி இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த சாமி ஆடி சங்கிலி கருப்பனை பத்தி பேசுறாங்க. ஏன் என்ன கூட காத்து வர்றது சங்கிலி கருப்பனப்பா. அதனால சங்கிலி கருப்பனுக்கு யாரு அந்த சாமி ஆடி பேசுதுங்க? நாலு சனத்துக்கு முன்னாடி பேசுது. எப்பா சங்கிலி கருப்பனுக்கு ஆயுதம் இல்ல, ஆடைகள் இல்லப்பா, ஆபரணங்கள் இல்லப்பா, அதை எல்லாத்தையும் எடுங்க. அம்மா என்னென்ன எடுக்கணும்? சங்கிலி கருப்பனுக்கு சங்கிலி கருப்பனுக்கு மாறாட்டு சங்கிலி எடுங்கப்பா, கீழே சங்கிலி கருப்பன் போடுற காலுக்கு சலங்கை எடுங்கப்பா, உடுத்த ஆடை கருப்பு சாமி கருப்பசாமி ஓட்ட அங்கி எடுங்கப்பா, தலைக்கு சல்லடம் கட்டுங்கப்பா அப்படின்னு அந்த சல்லடம், அந்த சங்கிலி, அந்த கால் சலங்க, அதே சமயம் அவர் அவர் உடுத்துற அந்த ஆடை, இது எல்லாம் ஒன்னொன்னா கேக்குது. யாருக்கு? சங்கிலி கருப்பனுக்கு. யாரு கேட்கிறா? அங்காள ஈஸ்வரி வர்றா, அந்த பெண்மணி கேக்குது. இது என்ன அர்த்தம்? கரகத்துக்கு நான் உத்தரவு கொடுத்துட்டேன், கரவ கரகத்தை நீ சோடி, அந்த கரகத்தை சொடிச்ச சோடிச்சதுக்கு அப்புறம் என் கூட காவலா வர்றது சங்கிலி கருப்பன். அந்த சங்கிலி கருப்பனுக்கு இதெல்லாம் குறை குறையா இருக்கு. ஏன்னா அந்த சங்கிலி கருப்பனுக்கு இதெல்லாம் அந்த எல்லையில இல்லை, அதெல்லாம் எடு எடுக்கணும். அதனால அதை காட்டி கொடுக்குது சங்கிலி கருப்பன். ஏன்னா சங்கிலி கருப்பனை பத்தி ஒரு விஷயத்த சொல்லணும். சங்கிலி கருப்பன் வந்து பாதுகாவலன். யாருக்கு? குலதெய்வ எல்லைகளுக்கு, இருப்பிடங்களுக்கு, கரகத்திற்கு, ஆபரணங்களுக்கு, ஆடைகளுக்கு, அனைத்து தெய்வங்களுக்கும், பெண் தெய்வங்களுக்கும் காவல் தெய்வம் சங்கிலி கருப்பன். அந்த சங்கிலி கருப்பன் எப்படின்னா, கரகம் போகுது அப்படின்னா ஒரு சில ஒரு சில இடங்கள்ல கரகத்தை மேல தூக்குமா, தீய சக்தி மேல தூக்குமாங்க. அந்த இடத்துல ஏறி இருக்கிற தீய சக்திய அந்த இடத்துல அடிச்சு உடைச்சு அதை பஸ்பம் பண்ணி அந்த ச அந்த கரகத்தை மறுபடியும் கீழே இறக்கி கொண்டு வர்றவர், பறந்து அந்த செயலை செய்யறவர் சங்கிலி கருப்பன். அந்த சங்கிலி கருப்பனை அந்த தாய் அங்காள ஈஸ்வரி தயார் செய்து, என் பிள்ளைக்கு சங்கிலி கருப்பனுக்கு இதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் நீங்க எடுங்க, சலங்கை எடுங்க, கால் சலங்கை எடுங்க, மாராட்டு சங்கிலி உடம்புல போற மாராட்டு சங்கிலி எடுங்க, தலைக்கு கட்டுற சல்லடை எடுங்க, ஆடை எடுங்க, உடுத்த ஆடை எடுங்க அப்படின்னு அந்த சாமி அந்த தாய் அங்காள ஈஸ்வரி சொல்லுதுங்க. இது ரெண்டு விஷயம் எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? கரகத்தை நீ சோடிக்கிற மாதிரியே ஒரு சாமியாடிய ஒரு பங்காளி சோடிக்கிற மாதிரியே கண்ணில் காட்டி கொடுத்து, அதே சமயம் அந்த கரகத்தை சோ கரகத்தை கரகத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த தாய் அந்த அங்காள ஈஸ்வரி வர்ற சாமியாடி இந்த கரகத்துக்கு பாதுகாப்பு சங்கிலி கருப்பன் தானப்பா, அவனுக்கு இதெல்லாம் தேவை, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்றது ஒண்ணு. அதை சொன்ன உடனே பக்கத்துல அங்கே நாலஞ்சு பேர் சேர்ந்து நான் வர்றேன், நான் இது செய்யறேன் அது செய்யறேன்னு ஓடி வந்து அந்த அம்மாட்ட சொல்றாங்க. சாமி வாய் திறந்து கேட்காமயே அள்ளி எறிவோம். சாமி வாய் திறந்தெல்லாம் கேட்டா சொத்தை கூட எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்பேற்பட்ட மக்க தெய்வத்தை உணர்ற மக்கள்லாம் ஏராளம் எண்ணற்ற நம்ம குல மக்களுக்குள்ள இருப்பாங்க. அப்ப இன்னொன்னு காட்டுது, இது ஒண்ணு கரகத்துக்கு சோடிக்கிற மாதிரி ஒரு அறிகுறியை காட்டிருச்சு, சங்கிலி கருப்பனுக்கு தேவை எப்படி கேட்டுருச்சு. இன்னொன்னு என்னன்னா வீதி அலங்கார விளக்குகளும் அலங்கார விளக்குகளும் வாழை மரங்களும் அதே சமயம் வண்ண வண்ணமான பூக்களும் ஒய்யாரமா அந்த வீதியில வான வேடிக்கையோட அழகா அந்த வீதி கண்ணில் காட்டி கொடுக்குது. ஏன்? அந்த தாய் எங்கால ஈஸ்வரி நடந்து வர்ற பாதை, அந்த தாய் எங்கால ஈஸ்வரிய சுமந்து வர்ற பாதை, அந்த அனைத்து தெய்வங்களும் ஆடி வர்ற பாதை, அந்த ஐயன் அந்த அப்பன் சங்கிலி கருப்பன் அதை காத்து வர்ற பாதை. அதனால குலமக்களை உண்மையா நேசிக்கிற எவ்வளவோ அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. குலசாமியை மட்டும் சாதாரணமா நினைக்கவே நினைக்காதீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. மலை போலங்க, மலை போல நேருக்கு நேரா நின்று பேசுற தெய்வங்க. ஏடா என்னைய வாடா நீ பரிசோதிக்கிற அப்படின்னு கண்ணாடி மாதிரி நம்ம முன்னாடி நின்று பேசுற தெய்வம் தாங்க நம்ம ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும். அதனால மலை போல நம்புங்க, யாரு சொன்னாலும் கேட்காதீங்க, மலை போல நம்புங்க. ஏன் ஜாமி மலை போல இருக்கப்பா, என் உயிருக்குள்ள என்னை சுத்தி நிக்குதப்பா, என்னைய காலத்துக்கும் காத்து நிக்கும்பா அப்படின்னு நீங்க நம்பணும். அதுக்கு சான்று இந்த தாய் அங்காள ஈஸ்வரியும் சங்கிலி கருப்பனும் அந்த அம்மா கொடுத்த உத்தரவும் ஆதியில செஞ்ச அதே வழிமுறைய அழகா கண்ணில் காட்டி எளிமையான தெய்வம். வெறும் மண்ணுல கரக மாதிரி செய்யற மாதிரி அதுல ஒரு எலுமிச்சங்கலைய தலையில தலையில வச்சு ஒரு கும்பால அதுல தேங்காயை வச்சு அதுல வெறும் மண்ணுல கரகத்தை சோடிச்சு அந்த எலுமிச்சங்கனியை நூல்ல கட்டுற மாதிரி காட்டி கொடுக்கிற எளிமையான தெய்வம், எதையும் எதிர்பார்க்காத எளிமையான தெய்வங்க அங்காள ஈஸ்வரி ஒரு சான்று. எல்லா குலதெய்வ எல்லைகளையும் இருப்பிடங்களையும் ஆபரணங்களையும் ஆடைகளையும் காத்து நிற்கும் பாதுகாவலன் சங்கிலி கருப்பன் ஒரு சான்று அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். இக்கணத்துல தாயிட்ட கட்டளையை குலமக்கள் நிறைவேற்றாம விட்டுருவாங்களா? கண்டிப்பா செய்வாங்க அப்படிங்கிறத அந்த பதிவின் மூலியமா அந்த தாய்க்கு நான் பதிலாக சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.